சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிம்மா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க, உங்க ஆதரவை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஆமாம், வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டன் அமைக்கிடுங்கண்ணே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.
அப்படியே யாரோட கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த கேரக்டர் பேரை கமெண்ட்ல போடுங்க. அவங்களோட கதையே நாங்கள் உங்களை வீடியோவா போடுறோம். என்னடி உங்க மாமியார் திரும்ப வர சொல்றாங்க, என்ன பண்ண போறியே இப்போ?
அவிய பேச போயிருக்காவல்லக்கா, பேசிட்டு வரட்டு, என்ன சொல்கிறவன் பார்ப்போம்.
இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்தது இல்லம்மா. ஒரு கோயிலுக்கு போகும்போது கூடவா இப்படி பண்ணுவாங்க? ச்சே.
அவிய என்னென்னமோ பண்ணி தான் பார்த்தாவ, தடுக்க முடியல. இப்போ வேற என் கொழுந்த முண்டாட்டி வந்துட்டாளா, அவ நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னிட்டா. கொழுந்தனும் போங்கன்னிட்டாவ. இப்போ என்னடா பண்ணேன்னு வேற வழி இல்லாமல் தான் அமுச்சு வச்சாவ. எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டியன்ட்டு. இப்போ என்ன அங்கே பிரச்சனை பண்ணாவளோ ஏதோ தெரியல. ம் இது என்ன முடிவெடுக்காவன்னு தெரிலக்கா, பார்ப்போம்.
ஆ கொழுந்த மண்டாட்டி எப்படிமா இருக்கா? அவன் நல்ல குணமா இருக்காளோ?
அவ பட்டு பட்டுன்னு பேசிடுவாமா, எதனாலும் நல்லா பதிலடி கொடுக்கா. என்ன மாதிரிலாம் அமைதி இல்லவா.
அப்படியா? பரவாயில்லையேடே, நல்ல மருமக தான் கிடைச்சிருக்கு. உன் மாமியாருக்கு அப்படிதான் கிடைக்கணும். அப்பதான் அவியலுக்கு மருமகனா எப்படின்னு தெரியும். என்ன நான் சொல்றது? அதெல்லாம் அவிய பாப்பாவாம்மா. எத்தனை பேர் வந்தாலும் உங்க மாமியாரை கிட்ட எல்லாம் நிக்க முடியாது. மருமக காரிவ சரியான ஆளு உங்க மாமியார். அப்படி சொல்லாதம்மா. இவன் ரெண்டு நாள்லயே சின்ன மருமக இந்த வாய் ஆடி இருக்கா. இனி போக போக பாரு, அவெல்லாம் அமைதியா இருக்க மாட்டா. வாய் பேசுறவவே அமைதியா இருக்க முடியாது பாத்துக்க.
அப்படியாக்கா சொல்கிறா? அவள் அமைதியாக இருக்க மாட்டாங்கியோ? இப்போ என்ன பிரச்சனை, யார் பிரச்சனை பண்ணாவன்னே தெரியலையேக்கா. என் மாமியாரா இல்லை அவளா, ஒன்றும் புரியலப்போ.
ஆமா கையிலே, நீ வேணா பாரு, உன் மாமியார் பாரு, நீ திண்டாட்டம் தான் பாத்துக்க. ஏ குழந்தை வந்துட்டாவடி.
என்னாச்சுங்க, வீட்டுக்கு போகிறோமா ஊருக்கு போகிறோமா?
அதான் ஒன்றும் புரியல கையில். வீட்டில் ஒரே சண்டையாம். இப்போ அம்மா இப்பயே நீ வந்தாகணும்னு நிக்கா. என்ன பண்ணன்னு தெரியல.
என்ன பிரச்சனையா, என்ன சண்டையா? உங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க நீங்கள்.
அவ மதிக்க மாட்டாளாம். ஒரு காப்பி கேட்டிருக்கா. அக்கா வந்தா போல வீட்டுக்கு காப்பி கேட்டாலாம், போட்டு கொடுக்கலையாம். அதனால இனி இவன் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், நீ உடனே கிளம்பி வாங்காவ. என்ன பண்ணனே ஒன்றும் விளங்க மாட்டேங்கு போ.
இப்போ எதுக்கு உங்கள் அக்கா வந்தாவ? உங்கள் அக்கா வந்தால் சொல்லவே வேணாம், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாவ. ஏதாச்சும் அவளை நோண்டி இருப்பாவ, அவள் பதில் பேசியிருப்பா.
அக்காவை வெளியே போனிட்டாளாம். அதான் இப்ப அம்மா ஒரே கோவத்துல இருக்கா.
என்னது, உங்கள் அக்காவை வெளியே போய் சொல்லிட்டாளா?
என்ன உனக்கு சந்தோஷமா இருக்கோ எங்க அக்காவை வெளியே போக சொன்னது?
அப்படி சொல்ல முடியாது, கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. என்னால் முடியாததை அவ சொல்லியிருக்காள்ல.
அம்மா, எங்க அக்காவை வெளியே போக சொன்னதுக்கு என்ன சிரிப்பு வருதுமா உனக்கு? அப்படி ஒரு ஆனந்தமா?
ஆமாங்க, எத்தனை பாடுபடுத்திருப்பாவ தெரியுமா உங்கள் அக்கா? வீட்டுக்கு வந்து சண்டையை மூட்டி மூட்டி விட்டுட்டு போயிடுவாவ. உங்கள் அம்மா அமைதியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சண்டை உங்கள் அக்காவாலேயே வரும் நம்ம வீட்டில். எவ்வளோ பாடுபட்டுட்டேன் எப்பா. அப்புறம் அவகிட்ட திட்டு வாங்கி வெளியே போன்னு சொன்னால் எனக்கு சந்தோஷமா இல்லாமல் சோகமாவா இருக்கும். நான்லாம் போய் பேச மாட்டேன், உண்மையை சொல்லிடுவேன்ப்பா.
சரி, அப்ப இப்ப என்ன பண்ண? பேசாம ஊருக்கே போயிருவோமா?
உங்க அம்மா வர சொல்லியிருக்காவுல்ல மருமகனே, என்ன ஏதுன்னு போய் கேட்டுருவோம். பேசாம போயிடலாம். நான் வேணா பஸ்ல போயிடுறேன்.
நீ ட்ரெயின்ல எல்லாம் டிக்கெட்டை கேன்சல் எப்படிம்மா பஸ்ஸில் போவ? இப்போ உனக்கு கஷ்டமாக இருக்காதா? பஸ்லேயே உனக்கு ஒத்துக்காது. நீ சும்மா கடை. நீங்கள் நீங்கள் உங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளுங்க. அவைய கரெக்டாக சொல்லுவாவ எதாக இருந்தாலும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு யோசிப்போம்.
ஆமா, அதுவும் சரிதான். அவன் கரெக்டா சொல்லிடுவான் என்ன ஏதுன்னு. இரு வாரேன்.